அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த ஜீவனாம்சம் பற்றிய வழக்கில் ஆரிஃப் முகமது கான் இப்பொழுது கேரளாவினுடைய கவர்னராக இருக்கிறார். இவர் இப்பொழுது BJP-யினுடைய அடிவருடியாக மாறியிருக்கிறார். முஸ்லிம் சமுதாயத்தினுடைய அவமான சின்னங்களில் ஒருவராக. இவர் ஆரம்ப காலத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய மிகப்பெரிய பேச்சாளராக இருந்தார். இவர்தான் நாடாளுமன்றத்தில் உச்சநீதிமன்றம் அப்பொழுது கொடுத்த ஜீவனாம்ச தீர்ப்பை தூக்கி பிடித்து பேசினார். முஸ்லிம் பெண்களுக்கு ஜீவனாம்சம் வேண்டும் என்று பேசினார். பெண்கள் அபலைகளாக அலைகிறார்கள் என்பது போல பேசினார். இஸ்லாத்தை பற்றிய கொஞ்சமும் அறிந்திடாமல். இத்தனைக்கு இவர் அலிகர் பல்கலைக்கழகத்தில் படித்தவர். அதனுடைய செனட் உறுப்பினராகவும் இருந்தவர். இந்த அலிகர் பல்கலைக்கழகத்தை பற்றி தான் மௌலானா மௌதூதி அவர்கள் சொன்னார்கள், பல்கலைக்கழகங்களா பலிபீடங்களான்னு. நம்ம அதனுடைய முஸ்லீம் கேரக்டருக்காக பயங்கரமாக சண்டை போடுகிறோம், அது வேற விஷயம். ஒரு மைனாரிட்டி பல்கலைக்கழகம் என்கிறோம். ஆனால் அங்கே வந்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்த்தால் மிகவும் பாரதூரமான தகவல்களாகவே அது இருக்கின்றன. இவர் அந்த நாடாளுமன்றத்தில் தூக்கி பிடித்து பேசினார். அதன் பிறகு நான் நேற்று குறிப்பிட்டது போல அலிமியான் அவர்கள் ராஜீவ்காந்தியை சந்தித்து எல்லா உண்மைகளையும் சொல்லிவிட்டார். முஸ்லிம் பெண்களுக்கு குறிப்பாக டைவர்ஸ்டு உமன் என்று சொல்லக்கூடிய மணவிலக்கு செய்யப்பட்ட பெண்களுக்கு என்னென்ன உரிமைகளை இஸ்லாம் வழங்கி இருக்கிறது என்பது. இதில் ராஜீவ் காந்தி ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டார். இவ்வளவு உரிமைகளை கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மார்க்கத்தையா நாம் இவ்வளவு இழிவுபடுத்தக்கூடிய ஒரு தீர்ப்பை கொண்டு கொச்சைப்படுத்துகிறோம் என்ற உணர்வில் அவர் ஆரிஃப் முகமது கானுக்கு எதிராக பேச தொடங்கிவிட்டார். அதிலிருந்தான் காங்கிரஸ் என்னை காலை வாரிவிட்டது, நான் இந்தியா முழுவதும் போய் பிரச்சாரம் செய்வோம் என்று காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஆரிஃப் முகமது கான் ஒரு பெரிய பிரச்சாரத்தை மேற்கொண்டார். எந்த மக்களும் அதை என்னவென்றே எடுத்து கேட்கவில்லை. அதனால் எவ்வளோ கீழ்த்தரமான புத்தி உள்ளவர் என்று சொன்னால் நேர BJP-யில் போய் சேர்ந்துட்டார். இப்போ கேரள அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய தலைவலியாக இருப்பவரும் அவர் தான். BJP-யில் அல்ட்ரா, இது வரைக்கும் BJP-யில் அல்ட்ராவாக இருந்தவங்களுடைய கதி என்னான்னு இவருக்கு தெரிஞ்சால், BJP-யில் ரொம்ப ஆழமாக இருந்த ஷானவாஸ் ஹுசேன் அவன்லாம் என்ன ஆனான்னு பார்த்தா அட்ரஸ் இல்லாமல் இருக்கான். இன்னைக்கு இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரியில் இந்த 243 எம்பிக்களில் 24 முஸ்லீம் எம்பிக்கள் இருந்தும் ஒருவர் கூட முஸ்லீம் அமைச்சர் இல்லை, எந்த நிலையிலும் இல்லை என்பது இந்த நாட்டினுடைய போக்கு. இதை புரிந்து கொள்ளாமல் ஆரிஃப் முகமது கான் நிறையவே ஆடுகிறார். இது அவருக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவில் இந்த முத்தலாக்கு 3 ஆர்கனைசேஷன் போச்சுல, அதில் இர்ஷத்துங்கிற ஒரு பெண்ணுடைய பேட்டியை நாங்கள் தான் எடுத்து நம்மளுடைய குழுதான் கல்கட்டாவில் வேலை செய்தது. அங்குள்ள MP Imran வழியாக நாம் ஏற்பாடு பண்ண குழுதான் அவ்வளோ உண்மைகளையும் கொண்டு வந்தது. அந்த பெண் எப்படிப்பட்டவள், அவளுடைய நடத்தைகள் என்ன, அவள் எப்பொழுதுமே தலாக்கு சொல்லப்படாமலே எனக்கு போனில் முத்தலாக்கு வந்துன்னு பிஜேபிக்காக கதை கட்டினா, இன்னைக்கு என்ன தெரியுமா வேலை, ஒரு டெய்லர் ஷாப்பில் வேலை செய்து பொழைச்சிட்டு இருக்கான். அன்னைக்கு மிகப்பெரிய ஹீரோவாக காட்டி கொஞ்சம் பணத்தையும் கொடுத்துருப்பாங்க. இப்போ அவ கணவன் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டான். அவன் அந்த இவளுக்கு பிறந்த 4 குழந்தைகளையும் பாதுகாத்து கொண்டான், தன்னுடைய வாழ்க்கையும் பாதுகாத்து கொண்டான். இவ இப்போ மறுமணமும் செய்து கொள்ள முடியாது, ஏன்னா இவாள் கையெழுத்துல போட்டிருக்காங்க. மறுமணமும் செய்து கொள்ள முடியவில்லை, பிழப்புக்கு வழி இல்லை, அம்பேல் என்று விட்டு விட்டது. இந்த 3 இதே போல இன்னும் 2 பெண்களும், இன்னும் 2 அந்த உமன்ஸ் கலெக்டிவ்ங்கிற ஆர்கனைசேஷனை சேர்ந்த பெண்ணும் மற்றவர்களும் தங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அன்றாடங்காட்சிகளோட விட கேவலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது பயன்படுத்தினார்கள் முஸ்லிம் பெண்களை, தூக்கி வெளியே போட்டார்கள். அவர்களுடைய கொள்கை இதுதான். அதை புரிந்து கொள்ளாதது இவர்களுடைய தவறுதானே தவிர மற்றவர்களுடைய தவறுகள் அல்ல. ஆக இப்பொழுது இவர்கள் எடுக்கின்ற பரபரப்பும் அதற்கு உதவி செய்கின்ற முஸ்லிம்களும் அதற்கு துணை போகின்றவர்களும் பின்னாடி என்ன சந்திப்பார்கள் என்பதற்கு இது போன்ற இந்த 3 பெண்களுடைய நிலையும் மிக முக்கியமான எடுத்துக்காட்டாக இருக்கும். அதே போல இப்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டங்கள் எந்த அளவுக்கு சட்ட வல்லுநர்கள் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அது தமிழகத்தை பாதிக்காமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நமது மாநில அரசு நினைத்தால் அதை தடுக்க முடியும், திருத்தங்களை கொண்டு வர முடியும். ஏனென்று சொன்னால் இந்த லா அண்ட் ஆர்டர் ஸ்டேட் பட்டியலில் இருக்கிறது. சில விஷயங்கள் கன்கரண்ட் லிஸ்ட்னு சொல்லக்கூடிய மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வாய்ப்புள்ள அதிகாரமுள்ள பட்டியலில் இருக்கிறது. ஆகவே இதை நிறுத்த முடியும். நிறுத்துவதற்கான வழிகளை தேடுவார் நமது முதலமைச்சர் என எதிர்பார்ப்போம். ஆக இந்த சட்டங்கள் எந்த பாதிப்பையும் கொண்டு வராது. இந்த சட்டங்களை பற்றி இப்போ பொதுமக்களுக்கு அதிகமாக தெரியல. அதனுடைய வலியை உணர்ந்த வழக்கறிஞர்கள் தான் நிரம்பவே போராடி இருக்கிறார்கள். நேற்றும் போராட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய உணர்வுகளை பாராட்டுவோம். நமது தமிழகத்தை பொறுத்தவரை அது ஒரு பிரச்சனையாக இருக்காது என்றே கருதுகிறோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வைகறை விஷன் சேனலில் நம்மளுடைய பாலஸ்தீன் அப்டேட் வந்து கொண்டு இருக்கிறது. அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவு தாருங்கள். வாகிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.